ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். நமக்கு இன்னைக்கு கிரிப்டோ கரன்சி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ளாட் ஆகி போச்சு. ஒன்றும் மூவ்மெண்ட் கிடையாது, இருக்காது கூட இருக்காது. இன்னும் கொஞ்ச நாளைக்கு மார்க்கெட் இன்னும் ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் மார்க்கெட் இப்படி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என் பர்சனல் ஒப்பீனியன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க என்னன்றது கிளியராக கமெண்ட்ஸில் வைங்க. எனக்கும் தெரியும், ஐடியா வரும். ஓஹோ, கிரிப்டோ கரன்சி இந்த காரணத்தால் நின்று இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியும். அப்படியே இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் லைக்ஸு, ஷேரு, சப்ஸ்கிரைப்பு நிறைய பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல இன்ஃபர்மேஷன்ஸு, அப்டேட்டு, லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு எப்போக்கப்போ கொடுக்கணும் அப்படின்னு நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இப்போது நமக்கு மேஜர் ஹர்டில் இருக்கிறது ப்ராப்ளம் நம்ம கிரிப்டோ கரன்சி மார்க்கெட்டுக்கு Clarity Act bill. Clarity Act bill அங்கே america செனேட்டில் நின்று போயிருக்கு. அதை பற்றி ஒரு இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன் கிளிப்பிங் ஒன்று இருக்குது, இப்போ வைக்கிற பாருங்க. இப்போ பார்த்தீங்களா, கிளிப்பிங் பார்த்தீங்களா? இது வந்து america வில் ஒயிட் ஹவுஸில் அவர் பிரசிடென்ட் ட்ரம்ப் சார் தங்குற ஒயிட் ஹவுஸில் எவ்ரிடே நம்ம கிரிப்டோ கரன்சியை பற்றி ஒரு மீட்டிங் நடக்கும். அந்த மாதிரி நேற்று நைட்டு கூட நேற்று கூட ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. அது யாரு கூடன்னா இந்த பேங்கர்ஸ் அசோசியேஷனும் america வில் இருக்கிற பேங்கர்ஸும் அதே மாதிரி காயின் எக்ஸ்சேஞ்சஸ் அவங்களும் ட்ரேடர்ஸும் எல்லாரும் லீடர்ஸ், காயின் எக்ஸ்சேஞ்ச் லீடர்ஸ் எல்லாரையும் வச்சு உட்கார வச்சு பேச்சுவார்த்தைகள் நடத்தினாங்க. பட் அதில் ஒன்றும் முடிவாக ஒன்றும் தெளிவாக ஒன்றும் வரல. ஸோ இன்னும் ப்ரொலாங் ஆகுது அந்த ப்ராப்ளம்மு. இன்னும் எத்தனை நாள் ப்ரொலாங் ஆகும் என்னன்றது தெரிய மாட்டேங்குது. என் கணிப்பு பிரகாரம் இன்னும் ஒரு 10-15 நாள் மார்க்கெட் இழுத்தடிக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இழுக்கும் மார்க்கெட். அவ்வளோ சீக்கிரமாக இந்த அஃபேர் முடியும்னு நான் நினைக்கல. ஏன்னா அது ஈல்ட்ஸு பற்றி பிரச்சனையாக இருக்குது, ஸ்டேபிள் காயின் ஈல்ட்ஸு பற்றி. அதான் நம்ம ஸ்டேக்கிங் பண்ணுறோம்ல, சில பேர் ஸ்டேக்கிங் பண்ணுறவங்க இருப்பாங்க. ஸ்டேக்கிங் பண்ணுறது தான் இப்போ அங்கே இருக்கிற பெரிய ப்ராப்ளம். அந்த ஸ்டேக்கிங் பண்ணுறதுன்னு எடுத்துருங்க அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பேங்கர்ஸ் அசோசியேஷன் அவங்க, america வில் இருக்கிற பேங்க்ஸும் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அவங்க அந்த ஸ்டேக்கிங்ன்றதை கம்ப்ளீட்டாக ஸ்ட்ரைக் ஆஃப் பண்ணி எடுத்துருங்க. அந்த ரூலு அது இருக்கக்கூடாது, அது இருந்தால் நாங்கள் உள்ள வரமாட்டோம் அப்படின்னு இந்த மாதிரி பிரச்சனைகள் பேச்சுவார்த்தைகள் நடக்குது. இது எப்போ ட்ரம்ப் சார் சால்வ் பண்ணுவார் என்னன்னு தெரியல. பட் அவர் வந்து ட்ரம்ப் சார் வந்து அல்டிமேட்டம் கொடுத்துட்டாரு, எப்படியாவது இந்த மாத கடைசிக்கு, பிப்ரவரி மாத கடைசிக்கெல்லாம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும், நீங்கள் இந்த மாதிரி ரெகுலேஷனுக்கு கிளியர் ஆச்சு அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணணும். நீங்கள் என்ன அடிச்சுக்கிறீங்களோ எனக்கு அனௌன்ஸும் நீங்கள் கிளியர் பண்ணணும். ஓகே, இதாச்சா. இப்போ இன்னைக்கு நமக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டு america வில் ஒரு இம்பார்ட்டண்ட்டு எக்கனாமிக்கல் டாட்டா ஒன்று வருது. அது வந்து ஜாப்லெஸ் கிளைம் டாட்டான்னுவாங்க. அது வந்து பிட்வீன் 7 and 7:30 நம்ம இந்தியன் டைம் பிரகாரம் ஈவினிங், இப்போ கொஞ்ச நேரத்தில் அந்த டாட்டா. அடுத்தது நாளைக்கு சிபிஐ டாட்டான்னு நினைக்கிறேன், சிபிஐ டாட்டா வருது. இந்த ரெண்டு டாட்டாஸும் நல்லா வந்ததுன்னா அவர் Federal Reserve Bank chairman Jerome Powell அவர்கள் அவர் என்ன சொன்னார்னா, இந்த ரெண்டு டாட்டாஸும் நல்லா வந்தால் கண்டிப்பாக நான் வந்து மார்ச்சில் ஒரு 25 BPS points cut பண்ணுறதுக்கு நான் முயற்சி பண்ணுவேன் அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் நியூஸ் சொல்லியிருக்காரு. அது இன்னைக்கு நாளைக்கு ரெண்டும் பாசிட்டிவாக வரும்னு எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. கண்டிப்பாக அடுத்த மாதம் மார்ச்சில் ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் இருக்கும் அப்படின்றாங்க. அது ஒரு பாசிட்டிவ் நியூஸ் தான். அதே மாதிரி இதுக்குள்ள இந்த கிளாரிட்டி ஆக்ட் பில்லு கூட கிளியர் ஆகி போச்சுன்னா செனேட்டில் அந்த அனௌன்ஸ்மெண்ட்ன்றது சைன் பண்ணுறது பிரசிடென்ட் ட்ரம்ப் சார் கையில் தான் இருக்குது. அவர் கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிட்டாருன்னா உண்மை ரெகுலேஷன் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ரெகுலேஷன் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு எத்தனை நாள் டைம் எடுக்கிறாங்க என்னன்னு பார்க்கணும். ஒருவேளை இந்த ஃபைனான்சியல் இயர் முடித்து நெக்ஸ்ட்டு ஃபைனான்சியல் இயர்லேருந்து பண்ணுறாங்களா என்னன்னு பார்க்கணும். இந்த மாதிரி இருக்குது. இது இல்லாமல் நமக்கு இருக்கிற அடுத்த தலைவலி என்னன்னா ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ். ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸால் தான் கோல்டு சில்வர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வால்டைலாக இருக்குது, அப் அண்ட் டவுனாக இருக்குது. நேற்று சர்றன்னு கோல்டு ஹைக்கு போச்சு, ரெக்கார்டு ஆல் டைம் ஹைக்கு போச்சு. சில்வர் கூட திருப்பி இன்னைக்கு கொஞ்சம் டவுனாக இருக்குது. இந்த மாதிரி வாலட்டைலாக இருக்குது மார்க்கெட். அதுக்கு மேஜர் காரணம் என்னன்னா america ஈரான் பேச்சுவார்த்தைகள் ஒரு முடிவுக்கு வரல. அது மோஸ்ட் ப்ராபபிளி வாராதான் ஆகும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க, எக்ஸ்பர்ட்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை இது வாராச்சுன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் பிரச்சனை அதிகம்.
என்ன நடக்குது என்னன்னு தெரியல. இஸ்ரேல் பிரைம் மினிஸ்டர் கூட நேற்றுக்கு வந்து ஒயிட் ஹவுஸில் பிரசிடென்ட் ட்ரம்ப்பை மீட் பண்ணியிருக்காரு. அவரும் பேச்சுவார்த்தைகள் நடத்தினார். எதுக்குன்னா ஈரான் வந்து அவங்க பேச்சுவார்த்தையில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் இஸ்ரேலை தாக்க போகிறோம் அப்படின்னு. எதுக்குன்னா நம்ம america வை தூண்டுறதுக்காக அந்த மாதிரி வார்த்தைகள் சொல்கிறாங்க. அது என்ன பண்ண போகிறாங்க, என்ன இவருக்கா ட்ரம்ப் சார் என்ன முடிவெடுப்பார் என்னன்னு பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி நிலவையில இருக்குது மார்க்கெட். இப்போது நம்ம பிட்காயின் லெவல்ஸ் பார்த்தீங்கன்னா, பிட்காயின் வந்து நான் இந்த வீடியோ பண்ணுற டைமுக்கு 66,000 67,000 டாலர்ஸ் கிட்ட ஸ்ட்ராங்காக நிற்கிது. அங்கேயே நின்று இருக்குது. ஸ்ட்ராங் இல்லை, வீக்காக தான் இருக்குது மார்க்கெட்டு. அங்கே வந்து நின்று இருக்குது. ஃபர்தராக ஸ்லைடு அவ்வளோ கீழே வரல. ஸோ அங்கே வரைக்கும் நின்று இருக்கிறதா நான் பரவாயில்ல. கொஞ்சம் கீழே 60,000ன்றது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் தான். அதுவும் பிரேக் பண்ணிச்சுன்னா 55,000 50,000 டாலர்ஸ் வந்துடும். பார்த்துக்குங்க, பார்த்து பத்திரமா. யாராவது ஃப்யூச்சர்ஸில் ட்ரேட் பண்ணுறவங்க முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் கூட ஸ்டாப் லாஸ் வச்சு. ஒன்றும் கிடுகிடுகிடுன்னு மார்க்கெட் ஒன்றும் இந்த நெக்ஸ்ட் வீக்கோ அடுத்த வாரமோ இவ்வளோ சீக்கிரமாக ஏறிடாது. ஷார்ட் பண்ணிக்கோங்க. ஆல்ட் காயின்ஸ் கூட பயங்கரமாக சரிவாகுது, பயங்கரமாக சரிவாகுது. நேற்று நான் xrp பற்றி ஒரு வீடியோஸ் வச்சுருந்தேன். நிறைய பேர் பார்த்தீங்க, எனக்கு நல்லா கமெண்ட்ஸ் வச்சிங்க, ரொம்ப thanks. அது வந்து xrp வந்து 130 ரூபாய் கிட்ட இருக்குது. இன்னொரு 20 ரூபா குறைஞ்சதுன்னா குறையும், கண்டிப்பாக குறையும், இன்னும் டவுனுக்கு வரும். வந்ததுன்னா வாங்கிக்கோங்க. ஆல்ரெடி ஹோல்ட் பண்ணுறவங்க அக்யூமுலேட் பண்ணிக்கோங்க. இப்போது இன்னொரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு என்னன்னா, நம்ம சைனாக்காரன் வந்து நடுவில் என்ன அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா, நம்ம கிரிப்டோ கரன்சியை சைனாவில் பேன் பண்ணுறதா சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன பண்ண போகிறாங்க என்னன்னு தெரியல. சைனாக்காரனுக்கு இது பழக்கம் தான், இந்த மாதிரி பாம்பு போடுறது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது மார்க்கெட்டு. பார்த்துக்கிட்டு பத்திரமா ட்ரேட் பண்ணிக்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்கள், நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.